கூட்டணி இல்லாம என்ன நீ போய் புடுங்க போற அப்படின்னு சொன்னார்ல. இப்படி நீ புடுங்கிறதுக்கு அண்ணன் சீமான் வந்து உங்க எல்லாத்தையும் புடுங்க போறாருல, அதுக்காக தான் நாங்க எல்லாருமே அங்க நிக்கிறோம். மறந்துட்டு இன்னைக்கு வந்து மனித புனிதர் கட்சி வந்து காங்கிரஸ் அப்படிங்கிறப்ப எப்படி காட்டுறீங்க? பிஜேபிக்கும் காங்கிரஸுக்கும் பேர் தானங்க வேற. உங்களோட நிலைப்பாடுகளை பார்த்துட்டு விசிகால இருந்து சில தம்பிகள் வந்து அண்ணன் சீமானுக்கு இந்த வாட்டி வந்து வாக்கு செலுத்தி இருக்கிறாங்க. உறவுகளுக்கு அன்பு வணக்கம். பாருங்க, இப்பெல்லாம் நமக்கெல்லாம் இவ்வளோ ஒரு விழிப்புணர்வு வந்துருச்சு. இது போல சமயங்களில் என்னென்ன வேலை பார்க்குறாங்க பாருங்க, எப்போ எப்பெல்லாம் கம்பி கட்டுறாங்க. ஒரு காலகட்டத்திலலாம் இப்போ நமக்கெல்லாம் எப்பெல்லாம் கம்பி கட்டியிருந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் பாருங்க. ஏன் சீமானை வந்து ஆதரிக்கணும், ஏன் சீமான் கரத்தை வந்து வலுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து தொடர்ந்து வீடியோ போட்டுட்டு இருக்கிறது காரணம் என்னன்னா, சீமான் வரத்துக்கு முன்னாடி என்னென்ன பேச்சு பேசியிருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இந்நேரம் வந்து பல பேரை வந்து மனித புனிதர்களாக ஆகியிருப்பாங்க. நமக்கு வந்து யாரெல்லாம் இன துரோகிகள், இன எதிரிகள்னு சொல்லி வந்து நம்ம எடுத்து வைக்கிறோமோ அவங்களெல்லாம் அண்ணன் சீமான் இல்லை, நாம் தமிழர் கட்சி இல்லை அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருந்திருந்துச்சுன்னா இந்நேரம் வந்து அவங்கெல்லாம் கோயில் கட்டியிருப்பாங்க. நம்ம பார்த்தோம்ல ஏற்கனவே வந்து இந்த பேனாவுக்கு வைக்கிறேங்கிறது இதெல்லாம் வந்து பல விஷயங்கள்லாம் பார்த்தோமா. அது போல் வந்து பல விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க. பாருங்க, நம்மளாம் நல்லா இருக்கிறோம், நிறைய சிந்திக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்குது. கைக்குள்ளே வந்து இன்னைக்கு உலகம் வந்து நமக்கு வந்துருச்சு. அந்த கடவுள்கிட்ட கேட்டால் வந்து எவ்வளோ நாளில் செய்கிறாங்கன்னு தெரியாது. கூகுள்கிட்ட கேட்டால் 5 நிமிஷத்தில் வந்து செஞ்சு கொடுத்துருது. அதுவும் சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா 5 செகண்டில் செஞ்சு கொடுத்துருது. யாருப்பா இவங்க யாரு, இவங்க யாரு, இவங்க என்னென்ன பேசுனாங்க அப்படிலாம் கேட்டோம்னா சர்வசாதாரணமாக கொடுத்துருது. ஆனால் அப்படி இருக்க காலகட்டத்திலேயே தொடர்ந்து பாருங்க, ஒரு 26 சேனலை வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து வீழ்த்தணும், அண்ணன் சீமானை வந்து வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி பேசுறது. அதே போல் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் வந்து ஏதாவது ஒன்று செஞ்சாங்கன்னா அவங்கள வந்து ஏதாவது குற்றப்படுத்துகிற மாதிரி பேசுறது. ஏன்னா இப்பெல்லாம் வந்து செய்து எப்படியாவது வந்து நம்ம இனத்தை வந்து ஒரு பின்னடைவுக்கு வந்து கொண்டு போயிடணும் அப்படின்றதுல வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. இதை வந்து குறிப்பிட்டு சொல்லணுன்ற அவசியம்லாம் இல்லை. ஏன்னா வந்து எல்லாருக்குமே தெரியும். இப்போ நீங்கள் பார்த்துருக்க அத்தனை பேருக்குமே இது வந்து நினைவுபடுத்துறதுக்காக தான் வந்து போகிறேன்னு தவிர இது யாரும் உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் இல்லை. ஆனால் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2009 காலகட்டங்களில் நாங்கள்லாம் வந்து வேலைக்கு போயிட்டு இருக்கோம், படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போயிட்டு இருக்கிறோம். அந்த சமயங்களில் அண்ணன் வந்து இயக்குநராக இருக்கிறாரு. அண்ணன் போய் உட்காராத இடங்கள் கிடையாது. எப்படியாவது என் இனத்தை வந்து காப்பாற்றணும், நம்ம இனத்தை வந்து காப்பாற்றணுங்க ஐயா அப்படின்னு சொல்லி வந்து இன்னைக்கு யார் யாரெல்லாம் மாறி மாறி கூட்டணி வச்சிருக்காங்களோ, அண்ணனால் கூட வந்து தன் அண்ணன்னு யார் யாரெல்லாம் சொல்றாரோ அவங்கள்ட்டெல்லாம் போய் வந்து பேசுனாங்க. பல இடங்கள்ல பார்த்துருக்குறேன். அங்கே உண்ணாவிரதங்கள் நடந்த சமயங்கள்லாம் காலை பிடிச்சி விட்டுட்டுலாம் அங்கே பக்கத்தில் உட்காந்துருப்பார், விசிறி விட்டுட்டு உட்காந்துருப்பார் அண்ணன் சீமான் அவர்கள். அந்த அளவுக்கு வந்து உண்மையாக வந்து இவங்க எல்லாம் நம்ம வந்து பின்னாடி போயிட்டு இருந்தவர் தான் அண்ணன். அதே போல தான் நாங்களும் எந்த பக்கம் போகிறேன்னு தெரில, என்ன செய்யறதுன்னு தெரில, எப்படியாவது வந்து இந்த ஒரு அந்த அழுக்குரல் வந்து நம்ம காதில் வந்து விழாத அளவுக்கு எப்படியாவது வந்து நம்ம வந்து நிறுத்தணும், தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு நாங்கள் நினைச்சோம். ஆனால் இவங்க என்ன தெரியுமா நினச்சிருக்கிறாங்க, அந்த அழுக்குரலே எங்கள் காதில் வந்து விழுந்துடக்கூடாதுங்கிறதுக்காக எதுலையுமே ஒளிபரப்பவே இல்லை. அன்னைக்கு வந்து ஒளிபரப்புனது ஒரு தொலைக்காட்சி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா மக்கள் தொலைக்காட்சி மட்டும் தான் வந்து ஒளிபரப்புச்சு, அங்கே என்ன நடந்துகிட்டு இருக்குது, என்ன பண்ணுச்சுன்னு. அதுக்கு வந்து நம்ம வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஆனால் அதே சமயங்களில் அடுத்தடுத்த கட்டம் வந்து நகர்வுன்னு ஒன்று இருக்கும்ல, அந்த அடுத்த கட்ட நகர்வுகளில் வந்து எல்லாருமே ஒரே மாதிரி தான் இருந்தாங்க. சாதாரண ஒரு முதலமைச்சரால் நாங்கள் என்னப்பா செஞ்சிட முடியும்னு ஒரு ஆள், இன்னொருத்தர் வந்து நாங்கள் வந்து நடவடிக்கை எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம்னு இன்னொருத்தவங்க, மனித சங்கிலி போராட்டம் நடக்குதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க, இப்போ வந்து எல்லாருமே வந்து அவங்கவுங்க ஒரு கேரக்டரில் ரொம்ப வித்தியாசமாக வந்து நாடகங்கள் போட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் எதையுமே செய்யலை. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து மன்னர் பரம்பரை பாருங்க, பிறக்கும் போதே வந்து அந்த ஒரு கமண்டலத்தோடையும் அந்த ஒரு மன்னரோடையும் தான் வந்து பிறந்தாங்க, அந்த பட்டத்தோடைய. அதனால வந்து அதெல்லாம் திறக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இருந்தாங்க. கடைசி வரைக்கும் எல்லாருமே இருந்தாங்க. கடைசி நாள் வரைக்கும் யாருமே வந்து என் இனம் தான் முக்கியம்னு நவரல. எல்லாருமே அந்த பதவியை வந்து இறுக்கி பிடிச்சிட்டு இருந்தவங்க தான். இன்னைக்கு என்ன நம்ம வந்து செய்ய வேண்டியதாக இருக்குன்னா, பரவாயில்ல நடந்துடுச்சு, அதே சமயங்களில் நம்ம வந்து அதை கடந்து போயிட முடியாது, ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம அண்ணன் தம்பி அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சேர்த்துக்கலாம்னு பார்த்தாலும் இன்னும் இவங்க நடிக்கிறது இல்லைங்க. எவ்வளோ அழகாக நடிக்கிறாங்க. இப்போ அண்ணன் திருமாவளவனே எடுத்துக்கோங்களேன், ரொம்ப அருமையாக பேசுகிறாரு. கர்நாடகாவில் இருக்க அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி அந்த மாநிலத்துக்கு என்ன தேவையோ அதை செய்யுமா, அதை கேட்குமா, அதை காவிரி நீரில். தமிழ்நாட்டில் இருக்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து இந்த மாநிலத்துக்கு எது சரியோ அதை வந்து கேட்குமா? என்னோட கேள்வியெல்லாம் ஒண்ணுதாங்க. அந்த மாநிலத்துக்கு வேற விடுதலை சிறுத்தைகளுக்கு வந்து வேற ஒரு திருமாவளவன் இல்லாமல் வேற ஒரு தலைவரும், இங்கே தமிழ்நாட்டுக்கு மட்டும் தான் அண்ணன் திருமாவளவன் தலைவராக இருந்தால் பிரச்சனை இல்லை. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒரே தலைவர் தானே, அந்த மாநில தலைவர் வேணா நீங்கள் வந்து வேற ஏதாவது போட்டிருக்கலாம், ஆனால் நிறுவன தலைவர் நீங்கள் தானே. அப்படிங்கும்போது இதெல்லாம் எப்படி மாற்றி மாற்றி பேசுறீங்க? இதே போல தாங்க அங்கே இவங்களோட குழு போகுது, டெல்லியிலேருந்து கிளம்பி வந்து ஈழத்துக்கு போகும்போது அங்கே பரிசு பொருளும் இப்படி தான் வாங்கினாங்க. வாங்கிட்டு வந்து இல்லை இல்லை நான்லாம் வந்து பக்கத்துலேயே போகல, அவர் வந்து கூப்பிட்டு கேட்டாராம் ராஜபக்சே, இங்கே வா, நீங்கள் தானே திருமாவளவன், நீங்கள் வந்து இருந்திருந்தீங்கன்னா அந்த இடத்துல நேரம் நீங்களும் உயிரோடு இருந்திருக்க மாட்டீங்கன்னு சொல்லாங்கன்னா இவருக்கெல்லாம் அவ்வளோ ஒரு கோவம் வந்துருச்சான். வாயை திறந்தா இவரெல்லாம் நம்ம வந்து எவ்வளோ ஒரு புரட்சியாளர்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம், இவரெல்லாம் வந்து நம்ம ஒரு நட்பு சக்தி, நம்மளோட உறவுன்னு நம்ம வந்து நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இப்படி ஒரு பேச்சு பேசுறாரு. நான் இதுக்கு முன்னெல்லாம் கூட வந்த தம்பிகள் வந்து என்கிட்ட சொல்லும்போது வந்து என்ன நினச்சிட்டு இருப்பேன், அண்ணன் வன்னியரசுக்கு தான் வந்து வன்மம் இருக்கு அப்படின்னு. இவர் இந்த வன்மம் வந்து எப்படி வந்து தெரிவிக்கணும்னு நினைக்காம இது போலலாம் பேசுறாரோ அப்படின்னு கூட சில விஷயங்கள் தோணுது. பல நாள் வந்து கூட்டணி இல்லாமல் என்ன நீ போய் புடுங்க போற அப்படின்னு சொன்னார்ல, இப்படி நீ புடுங்கிறதுக்கு அண்ணன் சீமான் வந்து உங்க எல்லாத்தையும் புடுங்க போறாருல, அதுக்காக தான் நாங்கள் எல்லாருமே அங்க நிக்கிறோம். இப்படிலாம் நீங்க வந்து ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டு பதவி வாங்கிக்கிட்டு இவ்வளோ ஒரு பேச்சு பேசிட்டு நின்றுக்கிட்டு எந்த காங்கிரஸ் வந்து நமக்கு வந்து தண்ணி தர மாட்டேன்னு சொல்லுதோ, தமிழகத்துக்கு தண்ணி இல்லைன்னு சொல்லுதோ, அதோட கருத்தா அதோட குரலாதான் அண்ணன் திருமாவளவனும் பேசுறாரு. என்ன சொல்றாரு, காங்கிரஸ் கட்சிங்கிறது போல விசிகா கட்சிங்கிறாரு, அவ்வளவுதானே.
அப்ப இவங்களெல்லாம் வந்து நம்ம வந்து இந்த களத்துல நம்ம கண் முன்னாடி இவங்க நிக்கிறாங்க அப்படிங்கும்போது இதை தடுத்து நிறுத்த, இதெல்லாம் தவறுன்னு பேச, ஒரு மக்களை வந்து சரியான ஒரு வழியில வந்து கொண்டு போய் சேர்க்க யாரு வேணும்னா அண்ணன் சீமான் வேணும். அதுக்காக தான் நான் சொல்றேன். தொடர்ந்து வந்து என்கிட்ட வந்து பல நாள் கேட்டிருக்கிறாங்களே, ஊடகத்துல இருக்கிற ஊடகம் வச்சு நடத்திட்டு இருக்கிற சீமானை பத்தி நீ வந்து பேசுறியே இந்த maanaadu சேனல்ல அப்படின்னு. நான் சொல்றேனே, ஊடகம் வச்சிருக்கிறேன், ஆனா நானும் உணவு திங்கிறேன். ஆனா அதே சமயங்கள்ல அண்ணன் சீமானை திட்டு இனிமே வந்து ஒரு தமிழ் தேசியம் அப்படிங்கிறது கிடையாது. இதுதான் பல பயலுக்கு வந்து வைத்தறிச்சல் ஆகி போய் அண்ணன் சீமான் வந்து கட்டுறது, இங்கேருந்து யாராவது அழைச்சி கொண்டாந்து வந்து ஒரு சேனல் விட்டு பேசுறது, ஏதாவது நாம் தமிழர் திருமாவளவன் இங்கே மண்ணுக்காக, தமிழினத்துக்காக, தமிழர்களுக்காக பேசணும். எது நியாயமோ அதை பேசணும். சீட்டை கொடுத்தா நீங்க வந்து இங்க ஐயா மு க ஸ்டாலினை வந்து நீங்க வந்து தலைவர்னு சொல்ற நீங்க நாளைக்கு ராகுல் காந்தி வந்து தலைவர்னு சொல்லிட மாட்டீங்களா என்ன? இன்னைக்கு தானே சொல்லிட்டு தானே இருக்கீங்க. ஏன்னா கர்நாடகாவில் போய் வாக்கு கேட்குறீங்க. என்னதான் இருந்தாலுங்க ஒரு வகையில் எனக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியா இருக்குது, கொஞ்சம் பெருமைப்பட்டுக்கலாம். என்னன்னா, என்னதான் வந்து திமுக கூட்டணியிலே இருந்தாலும் கூட அண்ணன் வேல்முருகன் வந்து காங்கிரஸுக்கு போய் ஓட்டு கேட்கறது கிடையாது. ஆனா நீங்க போய் கேட்குறீங்க. அதனாலதான் வந்து காங்கிரஸ் திமுக கூட்டணியில உங்களுக்கு சீட்டு தருது, அண்ணன் வேல்முருகனுக்கு சீட்டு தர மாட்டேங்குது. இதை பார்க்கும்போது நமக்குலாம் என்ன தோணுதுன்னா, இன்னைக்கே இவ்வளோ ஒரு நடிப்பு, இவ்வளோ ஒரு நாடகம் போட்டுட்டு இருக்கிறாங்கன்னா அன்னைக்கு என்னென்னலாம் போட்டிருப்பாங்க. அன்னைக்கெல்லாம் வந்து இந்த அளவு வந்து ஒரு தொலைக்காட்சியோ இல்லை வந்து எங்களுக்கு அலைபேசி எதுவுமே கிடையாது. அதுபோல் சமயங்களில் அண்ணன் முத்துக்குமார் இறந்தப்ப யார் யாரெல்லாம் என்னென்ன ட்ராமா போட்டாங்கன்னா அங்கே பக்கத்தில் இருக்கவங்க நம்மள்ட்ட சொன்னாங்க, அவரோட பிணத்தை தான் வந்து ஆயுதமாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அண்ணன் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அந்த ஆயுதமாக வச்சுக்க சொன்ன அந்த ஒரு புனிதமான அந்த பிணத்தை இவங்கெல்லாம் எவ்வளோ ஒரு ட்ராமா பண்ணி சீக்கிரம் கொண்டு போய் புதைச்சாங்க அப்படிங்கிற வந்து பல பேர் வந்து சொல்லியிருக்கிறாங்க, நான் கேட்டிருக்கிறேன். இன்னைக்கு அதெல்லாம் பார்க்கும்போது தாங்க எல்லாத்தையும் மீறி வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து இந்த மண்ணில் வந்து நம்ம காப்பாற்றணும், நம்ம வந்து பேசணும், நான் அண்ணன் வந்து சீமானுக்காக வந்து நம்ம பேசணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. எனக்கு மட்டும் இல்லை, வெளி மாநிலங்களில், வெளி மாவட்டங்களில், வெளி உலகத்தில் இருக்கிறாங்க பாருங்க, அதை வெளிநாடுகள்லாம் அவங்க மேற்கொண்டு அதான் நினைக்கிறாங்க. அவங்க அது ஒரு தனி உலகம்னு நினைச்சிருந்தா கூட இது வந்து தமிழர் பூமி, தமிழ்நாடு வந்து ஒரு தனி உலகமாக வந்து எங்கள் மக்கள் வந்து நினைக்கிறாங்க. அதனால தான் வந்து வெளிநாடுகள்ல இருந்து அத்தனை பேருமே அண்ணன் சீமானுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் ஆதரவு தெரிவிச்சு நிற்கிறான். ஆனால் இங்கே இருக்கிற நீங்கள் என்ன செய்றீங்க? சின்ன சின்ன அந்த ரொட்டி துண்டு மாதிரி ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கு கர்நாடகாவுக்கு பேசுறீங்க. நியாயத்தை பேசுங்க, நான் வேண்டான்னு சொல்லல. ஆனால் வந்து உண்மையான நியாயத்தை பேசுங்க. இப்பயே வந்து இவ்வளோ மாற்றி மாற்றி பேசுறீங்கன்னா அப்போ என்னென்னலாம் பேசியிருப்பீங்க? உங்களோட அஜெண்டா தான் என்ன? நீங்கள் யாருக்கான ஆள்? நீங்கள் எந்த ஒரு முகத்தை வச்சுக்கிட்டு, எந்த வித தார்மீகத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் போய் காங்கிரஸ் வந்து வாக்கு கேட்குறீங்க? காங்கிரஸ் அப்போ என்னதான் நல்லது செஞ்சிருக்கு இந்த மண்ணுக்கு?
விவசாயிகள் தற்கொலை பண்ணிக்கிட்டது வந்து மன்மோகன் சிங் ஆட்சியில் வந்து நடக்கலையா? அது காட்சி ஊடகங்களில் வரலையா? அது நீங்களாம் பார்க்கலையா? இதே வந்து மீனவர்கள் வந்து சுடப்பட்டது, மீனவர்கள் வந்து அவங்க படுகொலை செய்து அனுப்புனது, இங்கே நாகப்பட்டினம் மீனவரை வந்து ஆணுறுப்பை கொலை செய்தது, அதெல்லாம் நீங்கள் பார்க்கலையா? நீங்கள் போராடலையா அந்த சமயம்லாம்? அப்படி இருக்கும்போது அதெல்லாம் வந்து மறந்துட்டு இன்னைக்கு வந்து மனித புனிதர் கட்சி வந்து காங்கிரஸ் அப்படிங்கிறப்ப எப்படி காட்டுறீங்க? பிஜேபிக்கும் காங்கிரஸுக்கும் பேர் தானேங்க வேற, ரெண்டும் ஒரே கட்சி தானே. அந்த ஒரு நிலைப்பாடையும் அந்த ஒரு திராசையும் எடுத்து எங்களுக்கு வந்து நிறுத்தி வச்சு இன்னை வரைக்கும் அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் வந்து சரியாக வச்சுட்டு இருக்க வந்து அண்ணன் சீமான் மட்டும் தானே. அதனால அண்ணன் சீமான் கூட நாங்கள் இருக்கிறோம், இன்னுமே இருப்போம். இல்லை என்ன எனக்கு இன்னொரு வகையில் வந்து ஒரு ஆறுதலாக இருக்குன்னா, உங்களோட நிலைப்பாடுகளை பார்த்துட்டு விசிகாலேருந்து சில தம்பிகள் வந்து அண்ணன் சீமானுக்கு இந்த வாட்டி வந்து வாக்கு செலுத்தி இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு மாறுதல் வந்து இந்த மண்ணில் வந்து வந்துட்டு இருக்கு. மிக விரைவில் வந்து 2026 உண்மையிலேயே அண்ணன் சீமான் வந்து முதலமைச்சர் ஆவார் அப்படிங்கிறது தான் தெரியுது. இதெல்லாம் உணர்ந்த நீங்க இனிமையாவது உங்களோட நிலைப்பாடுகளை மாற்றிக்கோங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற என் அன்பு உறவுகள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு உறுதியாக நில்லுங்க. நாம் தமிழர் கட்சின்னு இந்த மண்ணுக்கு ஒன்று வேணும், அண்ணன் சீமான் இந்த மண்ணுக்கு வேணும். அண்ணன் சீமான் வந்து ஒரு கருத்தியல் புரட்சி இந்த மண்ணில் செஞ்சுட்டு இருக்கிறாரு. வேற எவனும் அதுக்கு மேலாம் வந்து காடு மலை கனிம வளம் காற்று வளம் இதெல்லாம் வந்து எவனுமே பேச மாட்டான். அவனுங்கெல்லாம் தெரிஞ்சதெல்லாம் 2 சீட்டு ஒத்த சீட்டு. இங்கே இதுக்கு முன்னாடி பேசலாம், அந்த தலைவர் என்ன சொன்னார் பார்த்தியா, இந்த தலைவர் என்ன சொன்னார் பார்த்தியா, இதெல்லாம் படிச்சிருக்கியா நீனு, இதெல்லாம் கிழிச்சிருக்கியா அப்படின்னு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் சொல்கிறாப்புல. புத்தரோடு இயேசுவும் உத்தமர் காந்தியும் எத்தனையோ உண்மைகளை எழுதி எழுதி வச்சாங்க, எல்லாம் தான் படித்தாங்க, என்ன பண்ணி கிழிச்சிங்க அப்படின்னு கேட்டாங்கல்ல. எல்லாம் படித்தாங்க, படிச்சிங்க, என்ன பண்ணி கிழிச்சிங்கன்னு கேட்டார். அதே போல் இவங்க எல்லாம் படிச்சுட்டாங்களாம், படிச்சுட்டு என்னத்தை வந்து கிழிச்சிங்க? இங்கே ஒரு இன உணர்வை ஊட்ட மாட்டேன்றீங்க, ஒரு நியாயத்தை பேச மாட்டேங்கிறீங்க, ஒரு ஒத்த சீட்டு ரத்த சீட்டுக்காக அங்கே போயிடுறீங்க. நீங்கள் அந்த சமயத்துக்கு உண்டான அந்த தற்கால அரசியல் பண்ணுறீங்க, அது எடுபடாது இந்த மண்ணில். இந்த பூமி வந்து வெப்பமயமாக அதிகமாகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 102 டிகிரி நேரத்துலாம் தஞ்சாவூரில் வெயில், இந்த அளவுலாம் வெயில்லாம் இருக்கே இருக்காது அப்படின்றாங்க பெரியவங்க. இதெல்லாம் உணர்ந்துக்கிட்டு இயற்கையை காக்கணும், நம்ம இயற்கையாக வாழணும். இந்த ஒரு நடிப்பு உலகத்துலேருந்து வந்து நம்ம மீண்டு வரணும் அப்படின்னா அண்ணன் சீமான் பக்கத்தில் நம்மளாம் நிற்கணும். அதை உணர்ந்துக்கிட்டு எல்லாருமே நில்லுங்க. நன்றி, வணக்கம்.